தொடர்ந்து நம்ம முதுகுல குத்திட்டு இருக்கக்கூடிய சீனா, துருக்கி இந்த ரெண்டு நாடுகளுக்கும் பதிலடி கொடுக்கிற விதமா இந்தியா இப்போ ஒரு பெரிய சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பேச போறோம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. சைனாவுடைய சமீபத்திய நடவடிக்கைகள்லாம் நம்ம பார்த்தோம்னா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்தியா நம்மளை நம்பி தான்ப்பா இருக்காங்க, அவங்களுக்கு நம்மளை விட்டா வேற கதி கிடையாது, என்னதான் அவங்களுக்கு குடைச்சல் கொடுத்தாலும் அவங்க எண்ட் ஆஃப் the டே நம்ம கிட்ட தான் வந்து நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சைனா வந்து இந்தியாவுக்கு நிறைய குடைச்சலை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா மேக்னட்ஸை தடை செஞ்சதுல இருந்து இப்போ இந்தியாவுக்கு பக்கத்திலே திபெத்துல ஒரு மிகப்பெரிய அணையை கட்டுற வரைக்கும் இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கிற விதமாக தான் அவங்க சில காரியங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்தியா வந்து அவங்களுடைய மிரட்டலுக்கெல்லாம் சளைச்சதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியா வந்து சைனாவை நம்பி இருக்கிறது இனிமேலும் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சுதாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா சைனா வந்து மேக்னட்ஸை தடை செஞ்சு வச்சிருக்கிறதுனால இப்ப இந்தியா வந்து மேக்னட்ஸை உள்நாட்டிலேயே தயாரிக்கிறதுக்கான திட்டத்துல வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல ஒரு வீடியோல நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி இப்ப இந்தியா வந்து சைனாவுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இன்னொரு திட்டத்துல வந்து இறங்கியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சைனாவில இருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய உரங்களை வந்து ஏற்றுமதி பண்றதுல கடந்த சில நாட்களா நிறைய பிரச்சனைகளை வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா போன வருஷம் இந்த ஏப்ரல் ஜூன் மாதங்கள்ல இந்தியாவுக்கு வரக்கூடிய உரங்களை பார்த்தீங்கன்னா திடீர்னு அதை வந்து ஆய்வு பண்ண போறோம், அதுல வந்து இன்ஸ்பெக்ஷன் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி உரங்கள் ஏற்றுமதியில சைனா வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து அடுத்தடுத்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உரங்கள் ஏற்றுமதி வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவுக்கு வந்து குறைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயம் வந்து அபிஷியலா வெளியில வரலனாலுமே சைனா வந்து இந்த உரங்கள் ஏற்றுமதியை வந்து கம்மியாகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். குறிப்பா இந்த மழைக்கால விதைச்சல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காரிஃப் சீசன்ல பாத்தீங்கன்னா நமக்கு அதிகமா தேவைப்படக்கூடிய டிஏபி, அதாவது டை அமோனியம் பாஸ்பேட் அப்படிங்கிற உரம் வந்து சைனா கிட்ட இருந்து தான் நம்ம அதிக அளவுல விநியோகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். போன வருஷம் மட்டும் சைனா கிட்ட இருந்து இந்த டிஏபி உரத்தை வந்து கிட்டத்தட்ட 22 லட்சம் மெட்ரிக் டன் வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். யூரியாவுக்கு அடுத்தபடியா இந்த டிஏபி உரம் தான் இந்தியாவில் அதிக அளவுல பயன்படுத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த உரத்தை கொடுக்கறத சைனா வந்து சமீப காலமா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலைமையை சமாளிக்கிறதுக்காக இந்தியா இப்போ புதிய வழியை வந்து கையில எடுத்திருக்காங்க. இந்தியா வந்து இனிமேலும் சைனாவை நம்பி பிரோஜனம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்தியாவுடைய தூதரகம் வந்து வேற நாடுகள் கிட்ட இந்த உரம் தொடர்பான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இப்ப இந்தியாவுக்கு உதவி பண்றதுக்கு ரெண்டு நாடுகள் வந்து முன் வந்திருக்காங்க.
அது என்னென்ன நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா சவுதி அரேபியா, மொரக்கா தான். இந்த ரெண்டு நாடுகளும் நாங்க உங்களுக்கு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த உரம் தொடர்பான உதவிகளை பண்றதுக்கு வந்து முன் வந்திருக்காங்க. குறிப்பா இந்த ரெண்டு நாடுகள் கிட்டையும் சமீப காலமா ரொம்ப நாளாவே வந்து பேச்சுவார்த்தை, இந்த உரம் தொடர்பான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில இப்போ இந்த டிஏபி உரத்தை வந்து கொள்முதல் பண்றதுக்கு இந்த ரெண்டு நாடுகள் கிட்டையுமே வந்து ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து போடப்பட்டிருக்கு. இந்த புதிய உரம் ஒப்பந்தத்துல சவுதி அரேபியா கிட்ட இருந்து 10 லட்சம் மெட்ரிக் டன் உரத்தை பாத்தீங்கன்னா இந்த டிஏபி உரத்தை நீண்ட கால ஒப்பந்தத்தின் கீழ் கிட்டத்தட்ட 31 லட்சம் மெட்ரிக் டன்னை வந்து வாங்குறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. இதுல முதற்கட்டமா 10 லட்சம் மெட்ரிக் டன் வந்து நமக்கு வரதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததா கூடுதலா பாத்தீங்கன்னா மொரக்கா நமக்கு 5 லட்சம் மெட்ரிக் டன் டிஏபி உரத்தை தரதுக்கு சம்மதிச்சிருக்காங்களாமா. இருந்தாலுமே நமக்கு இன்னமும் 7 லட்சம் மெட்ரிக் டன் வந்து பற்றாக்குறையா வந்து இருக்கு. இதை சமாளிக்கிறதுக்காக ரஷ்யா கிட்ட இந்தியா தொடர்ந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரஷ்யா ஒருவேளை இந்த உரங்களை தரதுக்கு சம்மதிச்சாங்க அப்படின்னா அவங்க கொடுக்கிற உரத்தை வச்சியும், அது மட்டும் இல்லாம இந்தியாவில் கைவசம் இருக்கக்கூடிய உரங்களை வச்சியும் இப்போ வரக்கூடிய அந்த சீசனை வந்து நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய அந்த ரபி சீசன்ல பாத்தீங்கன்னா தேவையான இந்த உரங்கள் வந்து நம்ம கிட்ட கைவசம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, Egypt, Nigeria, Togo, Mauritania, Tunisia போன்ற நாடுகள் கிட்டையும் இந்த உரம் தொடர்பான பேச்சுவார்த்தை வந்து இந்தியா தீவிரமா வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்கள்ல ஒரு புதிய இந்த உரம் தொடர்பான சப்ளை செயினை உருவாக்குறதுக்காக இந்தியா வந்து திட்டமிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சைனா வந்து இந்த ஃபெர்டிலைசர் அக்ரிமெண்ட்டை பாத்தீங்கன்னா 2023ல இருந்தே புதுப்பிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு நியூ ஃபெர்டிலைசர் அக்ரிமெண்ட்டை வந்து சைனா வெளியிடவே இல்லை. அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு வந்து ரொம்பவே தாமதப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இனிமேலும் சைனாவை நம்பினா வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியா இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க. இருந்தாலும் இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம சைனா கிட்ட இருந்து இந்த உரங்களை வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் வந்து சைனா கிட்ட இருந்து வாங்குறது மூலமா நமக்கு விலை வந்து ரொம்பவே கம்மியா கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சைனா நமக்கு பக்கத்திலே இருக்கிறதுனால அந்த டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜஸுமே வந்து ரொம்பவே கம்மியாகுது. இப்போ நம்ம வந்து சவுதி அரேபியா கிட்ட இருந்தும் மொராக்கா கிட்ட இருந்தும் வாங்குறது வந்து அதிக விலையா இருந்தாலுமே பாதுகாப்பான விநியோகத்துக்கு வந்து இது வந்து வழிவகுக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்தியா தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஸோ சைனா வந்து நான் தான் பெரிய ஆளு, இந்தியா நம்மளை நம்பி தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மனோபக்குவத்துல வந்து இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்தியா நினைச்சா அவங்களால உள்நாட்டிலே வந்து உற்பத்தி பண்ண முடியும், இந்தியாவுக்கு வேற வழிகளும் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற விதமா தான் இந்தியா இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது நம்ம எதிரி நாடானா பாகிஸ்தான் கூட சேர்ந்து ஆட்டம் போட்ட இன்னொரு நாடு தான் வந்து துருக்கி. அவங்க கதை தான் ஆல்ரெடி முடிஞ்சிச்சேப்பா. இந்தியர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அவங்க நாட்டுகளுக்கு டூரிஸ்ட் போறதெல்லாம் ஸ்டாப் பண்ணி அவங்களுக்கு மிகப்பெரிய லாஸை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்களே, இப்போ எதுக்கு அவங்கள பத்தி பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னதான் துருக்கிக்கு வந்து லாஸ் எல்லாம் ஏற்படுத்தினாலும் துருக்கி வந்து இன்னமும் பாகிஸ்தான் கூட சேர்ந்து சரியான ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கே காஷ்மீர் அப்படிங்கிற ஒரு கொள்கையில தான் துருக்கி வந்து ஒரு ஆதரவு வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ துருக்கிக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இந்தியா இன்னொரு காரியத்தை வந்து இப்ப பண்ணியிருக்காங்க. அதாவது கிரீக் நாட்டுக்கு நம்ம இந்தியா வந்து ஒரு மிசைலை வந்து கொடுக்க போறாங்க. ஸோ அதுதான் இப்போ வந்து துருக்கிக்கு செக் வைக்கிற விதமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிரீக் நாட்டுக்கு மிசைல் கொடுக்கறதுக்கும் துருக்கிக்கு செக் வைக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரீக்கும் துருக்கியும் நம்ம இந்தியா பாகிஸ்தான் மாதிரி தாங்க அண்டை நாடுகள். அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில எப்படி வந்து பிரச்சனை இருக்கோ அதே மாதிரி துருக்கிக்கும் இந்த கிரீக் நாட்டுக்கும் இடையில தொடர்ந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு நாடுகளுமே வந்து கடுமையான மோதல்ல தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஜியன் கடல் தீவுகள் அப்படின்னே சொல்லலாம். இந்த எஜியன் கடல் தீவுகளை பாத்தீங்கன்னா கிரீக்கும் துருக்கியும் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த எஜியன் கடல் தீவுகள்ல பெரும்பாலான பகுதி வந்து கிரீக்குக்கு சொந்தமானதா வந்து இருக்கு. ஒரு சில பகுதிகளை வந்து துருக்கி வந்து சொந்தமா வந்து வச்சிருக்காங்க. ஆனா இதை வந்து மொத்தமா ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக துருக்கி வந்து செயல்பாடுல வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எதனால அப்படின்னு பார்க்கும்போது இந்த கடல் பகுதி, இந்த கடல் தீவுகள் பாத்தீங்கன்னா எண்ணெய் மற்றும் எரிவாயுக்கு ஒரு முக்கியமான பகுதியா வந்து பார்க்கப்படுது. இதனால இந்த தீவை ஆக்கிரமிக்கிறதுக்காக துருக்கி வந்து 2020 வந்து சில செயல்பாடுகளை வந்து ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ இதனால கோபமடைஞ்ச கிரீக் வந்து இப்ப வரைக்குமே துருக்கி கூட ஒரு பிரச்சனையிலே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த சமயத்துல இப்ப இந்தியா பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்தியாவுடைய லாங் ரேஞ்ச் லேண்ட் க்ரூஸ் மிசைலை பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா சோதனை நடத்தி முடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த long range land cruise missile பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்ததா வந்து பார்க்கப்படுது. எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய டமஹாக் மிசைலா இருக்கட்டும், அதே மாதிரி ரஷ்யாவுடைய காலிஃபர் கப்பல் ஏவுகணையா இருக்கட்டும், இதுக்கு சமமான ஒரு மிசைலா தான் இந்த இந்தியாவுடைய long range land cruise missile வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இதோடைய ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 1000ல இருந்து 1500 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு. தரையில இருந்து தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணையா வந்து இது பார்க்கப்படுது. இதோடைய ரேஞ்சு துல்லியமான தாக்குதல், குறைந்த உயரத்துல பறந்து போய் இலக்க தாக்கக்கூடிய திறன் கொண்டது அப்படின்னு சொல்ற விதமா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையா வந்து இது பார்க்கப்படுது. அதே மாதிரி துருக்கியில இருக்கக்கூடிய S-400 ஏவுகணை இருக்குல்ல, தடுப்பு சிஸ்டம், அந்த சிஸ்டத்தை தாண்டி போய் இது வந்து இதால வந்து தாக்குதல் நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஏவுகணையால வெடிமருந்தை மட்டும் தான் சுமந்து செல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அணு ஆயுதத்தை கூட இது மூலமா வந்து சுமந்து செல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஏவுகணையை மொபைல் லான்ச்சர் மற்றும் கடற்படை கப்பல்கள் மூலமா வந்து ஏவ முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஏவுகணையை வந்து துருக்கிக்கு எதிரி நாடா இருக்கக்கூடிய கிரீக் நாடு வந்து இந்தியா கிட்ட இருந்து வாங்க போறாங்க, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்து வெளியாகிருக்கு. இதை வெளியிட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துருக்கியுடைய ஒரு ஃபேமஸான ஊடகம் தான் இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனாலேயே இப்ப துருக்கி வந்து ஒரு மரண பீதியில இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஏவுகணை கிரீக் நாட்டுக்கு போச்சு அப்படின்னா அவங்க இதை வந்து துருக்கிக்கு எதிராக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்தியா வந்து நம்மளை பழிவாங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி துருக்கியுடைய அந்த ஊடகத்துல வந்து செய்தி வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்தியா அந்த காரணத்துக்காக தான் கிரீக்குக்கு இந்த ஏவுகணையை கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது.
இருந்தாலுமே துருக்கி வந்து இது தொடர்பான ஒரு பயத்துல தான் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுவுமே இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியா தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம காவேரி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.